அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவிலில் இன்று குடமுழுக்கு விழாவானது நடைபெற்றதுங்க. காலை ஆறு ஐந்து மணிக்கு தொடங்கி ஆறு ஐம்பது மணிக்குள்ள ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கானது மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இந்த ராஜகோபுரம் கும்பம் கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படும் நேரத்தில் மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வான பெருமாள், நடராஜர் என அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்குமே கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. அதிகாலை பன்னெண்டாம் கால பூ யாகசாலை பூஜையானது நடைபெறும். கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் எளிதாக கண்டு களிக்கும் வகையில் பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களோட பாதுகாப்புக்காக ஆறாயிரம் போலீசாரானது குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்குமா? இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்களும் கலந்து கொள்கிறோங்களா? மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இந்த திருச்செந்தூரில் நாலு கிணறு எதற்காக இந்த முருகர் உருவாக்கினார், இதில் உள்ள மர்மங்கள் என்ன, இந்த திருச்செந்தூர் சென்று வந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருக்கிறதுனால அவங்க ஒரே இடத்துல குவிவதை தடுக்க ஆங்காங்கே எல்இடி திரைகளானது அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் கும்பாபிஷேக நீர் பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு இருபது டோக்கன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. பல மாவட்டங்களில் இருந்துமே பக்தர்கள் திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்துகளானது இயக்கப்பட்டிருக்காங்க. இருந்த பேருந்துகள் நின்று செல்வதற்கு மூணு தற்காலிக பேருந்து நிலையங்கள் திருச்செந்தூரில் அமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூரில் லட்சக்கணக்கில் குவிந்த பக்தர்களோட எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே இருக்கிறதுங்க. கும்பாபிஷேகத்தை காண ஆங்காங்கே எல்இடி திரைகளாக அமைக்கப்பட்டிருக்கிறதுனால பக்தர்கள் ஒரே இடத்துல குவிந்த நெரிசல் ஏற்படுவது தவிர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ரொம்பவும் சிறப்பாக சொல்லப்படுது. கும்பாபிஷேகத்தை காண வெளிநாட்டிலிருந்தும் பல ஊர்களிலிருந்தும் சுப்பிரமணிய சாமி திருக்கா கோவிலில் பக்தர்களானது குவிந்திருக்காங்க. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீரானது துவக்கப்பட்டு வருகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து லட்சம் பக்தர்களோட அரோகரா முழக்கத்திற்கு இடையில சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெறுகிறது. ஜூன் ஜூலை ஏழாம் தேதியான இன்று ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. அமைச்சர் சேகர் பாபு ஆதீனங்கள் பலர் முன்னிலையில் இந்த திருக்கோவிலானது குடமுழுக்கு விழாவானது தொடங்கப்பட்டிருக்கு.
தமிழில் வேதங்கள் முழங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழாவானது தொடங்கியிருக்காங்க. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா தொடங்கியது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு பக்தர்களோட அரோகரா கோஷத்துடன் கோவில் குடமுழுக்கு விழாவானது தொடங்கப்பட்டிருக்காங்க. tiruchendur kovil குடமுழுக்கு விழா கும்பாபிஷேகத்துக்கான பத்து லட்சம் பக்தர்கள் குவிந்திருக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்ல சொல்ல முருகன் மீது பக்தியும் மனதில் பரவசமும் ஆனந்தமும் ஊற்றெடுக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலானது விளங்குதுங்க. தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருந்து தவம் செஞ்ச ஒரு தலமாகவும், முருகப்பெருமானை தரிசிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக குரு பகவான் தவம் செஞ்ச ஒரு தலம் தாங்க திருச்செந்தூர். திருச்செந்தூர் தலத்தோட பெருமைகள் பல இருக்குங்க. அதே மாதிரி இதோட வளர் வரலாறுகளும் பெருமைகளும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வந்தாலே குறைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படிங்கிறது பக்தர்களோட முழு நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. ஆனாலும் கூட திருச்செந்தூருக்கு எப்படி செல்ல வேணும், எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுல சில முறைகள் இருக்குது. அந்த முறைகளை நீங்கள் சரியாக பின்பற்றினால உங்களோட வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் நடக்குங்க. அதே மாதிரி இந்த திருச்செந்தூர் சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்படும். திருச்செந்தூர் முருகன் கோவிலோட சிறப்பு. திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக சொல்லப்படும் திருச்செந்தூர் இங்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கு கடற்கரையில் வீற்றிருந்த முருகப்பெருமான் அருள் செய்கிறாரு. அறுபடை வீடுகளிலுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது திருச்செந்தூர் என்ற சொல்லே வேண்டும். கந்த சஷ்டி உருவான தலமும் கந்த சஷ்டி கவசம் உருவாவதற்கு காரணமான ஒரு தலமும் இந்த தலம்தான் பெருமையாக சொல்லலாங்க. பல வகையிலுமே சிறப்பு பெற்ற இந்த தலத்திற்கு வரலாற்றையும் முதல்ல முழுவதுமாக தெரிந்து கொண்டால்தாங்க இங்கு சென்று வழிபட்ட பலனை நம்மளால் முழுமையாக பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தெரியும். திருச்செந்தூரோட வரலாறு பார்த்தோம் அப்படின்னா, சூரபத்மனை வதம் செஞ்சதற்காக கைலாயத்தில் இருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட்டு விட்டு கடைசியாக திருச்செந்தூர் வருகிறாரு. இந்த தலத்திற்கு வந்தபோது சூரபத்மன் மீது போர் தொடுத்ததாக முதன் கண் முன் கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பி பார்க்கலாமே அப்படின்ட்டு முருகப்பெருமானிடம் பிரம்மதேவர் சொல்ல உடனடியாக வீரபாகு தேவரை தூதாக அனுப்பியிருக்காங்க முருகப்பெருமான். ஆனால் சூரவனிடம் பேசி பயனில்லை. போர் செஞ்சு தங்களோட திருக்கை வேலால அவனை சம்ஹாரம் செய்வதுதான் ஒரே ஒரு தீர்வு என்று சூரனை சந்தித்து திரும்பிய வீரபாகு தேவர் சொல்லியிருக்காரு. உடனடியாக சூரன் ஆட்சி செஞ்ச
வீரமகேந்திரபுரி நோக்கி முருகன் படையுடன் செல்கிறாரு. வீரமகேந்திரபுரியை முருகன் நெருங்கும் போது தங்களோட திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் இது கிடையாது என பிரம்மதேவர் சொல்றதுனால கதிர்காமம் சென்று படைவீடு அமைத்து தங்குகிறாரு முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாமல் இந்த முருகன் அமைத்த தீர்த்தம் முருகன் போர்க்கோலத்தில் கோபமாக காட்சி தருவதாலேயே கதிர்காமத்தில் தற்போதும் திரை வடிவிலேயே முருகனை தரிசனம் தருகிறாரு. அங்கிருந்து சூரபத்மனை போரிட்டு வதம் செஞ்ச முருகன் வீரமகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழிந்து போகும்படி செய்தாரு. அதுக்கப்புறம் மீண்டுமே திருச்செந்தூர் திரும்பிய முருகன் போரில் பல பேரையும் வதம் செஞ்ச பாவம் தீர சிவ பூஜை செய்ய நினைச்சிருக்காரு. இதனால பஞ்சலிங்கங்கள் எனப்படும் ஐந்து சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. முதல்ல சமுத்திர ஸ்நானம் செஞ்ச பிறகு நன்னீரில் நீராடி விட்டு தான் சிவ பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான் வந்து தன்னுடைய வேலால உருவாக்கிய தீர்த்தம் தாங்க நாழி கிணறு என சொல்லப்படும் கந்த புஷ்கரணி தீர்த்தம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் மூலவர் திருக்கோலமானது நாழி கிணற்றுல நீராடி விட்டு முருகன் சிவ பூஜை செஞ்சு கொண்டிருந்தார். அப்போது தேவர்கள் ஓடி வந்து சுவாமி என அழைத்ததுமே கையில் பூஜைக்காக எடுத்த பூஜை கூட கீழே வைக்காம கையில் பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்கானவர் முருகர் காட்சி கொடுத்தாரு. அதனால தான் இன்றுமே திருச்செந்தூர் மூலவரான முருகன் கையில் பூவோடு காட்சி தருவார். இவருக்கு பூஜா மூர்த்தி என்றும் பெயர் இருக்குங்க. பூ அப்படின்னா பூர்த்தி செய்தல், ஜாய் அப்படின்னா உண்டா உண்டாக்குதல் என்று பொருளுங்க. மல மாய கண்மங்களை பூர்த்தி செஞ்சு சிவ ஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக திருச்செந்தூர் ஆண்டவன் ஆனவர் விளங்குகிறாரு. முருகன் கடற்கரையில கோவில் கொள்ள காரணம் என்ன அப்படின்னா, கைலைக்கு இணையான திருத்தலம் என அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருச்செந்தூர் என்ற முழு பலனையுமே அடைய வேண்டும் அப்படிங்கிறதுனால முன்னோர்களால் வகுக்கப்பட்ட முறையில் சென்று வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலன்களையும் பெற முடியும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி காட்சி தருகிறாருங்க. பிறவி பெருங்கடல்ல வீழ்ந்த நம்மை காப்பாற்றுவதற்காகவும் கடல் அலை போல மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளில் சிக்கி நெருப்பை போன்ற துன்பத்தை அனுபவிப்பதில் இருந்து காப்பாற்றுவதற்காகவும் கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்வதால் அவருக்கு செந்தில் ஆண்டவர் என்றும் திருச்செந்தூர் ஆண்டவர் என்றும் பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்ற பலனை பெற செய்ய வேண்டிய நாம என்னென்ன பலன்கள்? திருச்செந்தூர் சென்ற முழு பலனையும் அனுபவிக்க முதல்ல வதனாரம்பத்துறை எனப்படும் கோவிலுக்கு எதிரே உள்ள கடல்ல நீராடி விட்டு பிறகு நாழி கிணற்றுல நீராடி விட்டு அப்படியே தங்கும் இடத்திற்கு சென்று உடைமையை மாற்றிக்கொண்டு பிறகு கோயிலுக்குள்ள செல்ல வேண்டும்.
முதல்ல துந்துகை விநாயகரை தரிசித்து நம்மளுடைய குறைகளை எல்லாமே சொல்லி முறையிட வேண்டுங்க. அதற்கு பிறகு கோவிலுக்குள்ளே சென்று செந்தில் ஆண்டவரை வழிபட வேண்டும். விநாயகரை வழிபடாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் முழு பலனுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனோட அருளை முழுவதுமாக பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால முதல்ல துந்துகை விநாயகரை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த விஷயம். என்ன நண்பர்களே, இந்த திருச்செந்தூர் கோவிலோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தோம். இந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்துருக்கீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் நீங்கள் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு உங்களுடைய கேள்விகள் எல்லாமே தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவில் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.